சிற்றுஞ்சிறுங்காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்று பொருகேலாய். பெற்றமே துன்னும் குலத்தினில் பிறந்து நீர் குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது எற்றை வரை கொள்வாய் என்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றமையாவோம் உனக்கே நாம் செய்வோம் மற்றன நங்காமங்கள் மாற்றலரெம்பாவாய். சிற்றஞ்சிறுங்காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். பெற்றமே துன்னும் குலத்தினில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது எற்றை வரை கொள்வாய் என்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றமோ யாவோம் உனக்கே நாமா செய்வோம் மற்றன நங்கால் மங்கள் மாற்றலரெம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழியார் என்றஞ்சு அங்கப்பறை கொண்ட வாற்று அனுபுதுவை வைங்கமல தந்தரியால் பட்ட விரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புருவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழியா சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்று அனுபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்ட விரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரோவர் எம்பாவாய். ஸ்ரீவாதுல ரமணிவாச சுகுரோ பாதச்சாரதம் ஆத்ரண்யமய வெங்கடாரிய கிருபாய சம்பிராப்த வாக் வைபவம் ஸ்ரீ சைலேஷ யதீஷ சுந்தர துரயாச்சரமம் ஸ்ரீ அப்பன் பரகலா சம்ய நிவாரும் சிவே கிருபாபோனிதம். இன்று கைசிக ஏகாதசியில் குடியாத்தத்திலிருந்து கோதானம் நல்லா சிறப்பாகவும் நல்லா ஒரு எல்லா ஒரு பக்தர்களும் கூடி இந்த வரதராஜ பெருமாளுக்கு ஒரு கோதானத்தை கொடுத்து அந்த கோதானம் கொடுத்தாவே அது கோவிலுக்கு பகவானுக்கு ஒரு பால் அபிஷேகத்துக்கு இருக்கும். அந்த அன்னார் அவருக்குரிய குடும்பம் எம்பெருமானுடைய அருளையும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று வரதராஜ பெருமானை பிரார்த்திக்கின்றோம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக.